Welcome to Salem number 1 properties. இன்றைக்கி ஒரு சூப்பரான ஒரு ஃபென்டாஸ்டிக்கான ஒரு அற்புதமான பில்டிங்கு, மாடலர் கிச்சனுடன் கூடிய தனி வீடு, தனி இண்டிவிஜுவல் ஹவுஸ். அதாவது 1500 சதுரடி லேண்டு, 3000 சதுரடி பில்டிங்கு, கீழ் ஃப்ளோர் மேல் ஃப்ளோர் சேர்த்து சொல்கிறேன். 1500 சதுரடி லேண்டில் கீழே மேலேயும் சேர்த்து 3000 அடி பில்டிங் பண்ணியிருக்காங்க. ஒரு அற்புதமான 4 BHK house, ஒரு சூப்பரான ப்ராப்பர்ட்டி. ஜங்ஷனில் மாடலர் கிச்சனுடன் கூடிய ஒரு லக்ஸரியான ஹவுஸ் கேட்டால் நம்ம கஸ்டமருங்களுக்கு ஒரு அற்புதமான ஒரு சூப்பரான ப்ராப்பர்ட்டின்னு சொல்லலாம். ஸோ மிஸ் பண்ணாமல் இந்த ப்ராப்பர்ட்டி உங்களுக்கு வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இமீடியட்டாக டிஸ்பிளே 3 நம்பருக்கு கால் பண்ணி உடனடியாக வந்து இமீடியட்டாக டிஸ்பிளே 3 நம்பருக்கு கால் பண்ணிட்டு உடனடியாக விசிட் பார்த்துட்டு உடனே பை பண்ணிக்கோங்க. ஏன்னா இந்த வீடு விட்டால் கிடைக்காத ஒரு அற்புதமான ஒரு லக்ஸரியான வீடு. ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. வடக்கு திசையை பார்த்து அமைஞ்சிருக்க ஒரு அற்புதமான பில்டிங்கு. இந்த பில்டிங் ஜங்ஷன்லேருந்து சரியாக வந்து ஒரு 2.5 to 3 kilometre டிஸ்டன்ஸில் அமைஞ்சிருக்கு. ஸோ இந்த வீடு பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா இமீடியட்டாக வாங்க, உடனடியாக வந்து பை பண்ணிக்கோங்க. ஒரு ஃபுல் ஃபர்னிச்சர் வசதியுடன் கூடிய ஒரு அற்புதமான பில்டிங்னு சொல்லலாம். Fully furniture, fall ceiling and modular kitchen, so அனைத்து வசதிகளுடன் கூடிய போர் வசதி இருக்குது, நல்ல தண்ணி கனெக்ஷன்ஸ் இருக்குது, அனைத்து வசதிகளுடன் கூடிய ஒரு அற்புதமான பில்டிங்கு. நல்ல தண்ணி கனெக்ஷன் மட்டும் நீங்கள் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணிவிட்டு எடுத்துக்கணும். ஸோ போர் இன்க்ளூடாக வந்துடும், அதாவது பில்டிங்லேயே இருக்குது, போர் வசதி போட்டு வச்சுருக்கிறாங்க. ஸோ வந்து ஒரு அற்புதமான ஒரு நியூ டிசைனில் அமைஞ்சிருக்க ஒரு அற்புதமான சூப்பரான பில்டிங்குன்னு சொல்லலாம். 3-4 பெட்ரூமு, 3 பெட்ரூம் இல்லை 4 பெட்ரூம் வசதியுடன் கூடிய ஒரு சூப்பரான ஒரு ப்ராப்பர்ட்டின்னு சொல்லலாம். இந்த ப்ராப்பர்ட்டி எங்கே இருக்குன்னா நம்ம சேலம் ஜங்ஷன் புதுரோடு பக்கத்தில் ஒரு 2.5 to 3 கிலோமீட்டரில் அமைஞ்சிருக்கு. ஒரு அற்புதமான ஒரு ப்ராப்பர்ட்டி இது. ஸோ நீங்கள் வந்து வீடு பார்க்கணுன்னீங்கன்னா கால் பண்ணுங்கள், இமிடியட்டாக ஆள் வருவாங்க, காட்டுவாங்க. நம்மளோட ஆஃபீஸ் ஸ்டாஃப் வருவாங்க, இமிடியட்டாக காட்டுவாங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தனா உடனே எடுத்துக்கலாம். அட்ரஸ் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக புது ரோட்லேருந்து 3 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் அமைஞ்சிருக்கு. ஸோ ஒரு சூப்பரான ஒரு மாடலர் கிச்சனுடன் கூடிய ஒரு நியூ பில்டிங்கு, ஒரு அற்புதமான ஒரு நியூ டிசைனில் கட்டியிருக்காங்க. சூப்பரான பில்டிங். ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. Fully furniture and fall ceiling, எல்லா பெட்ரூமுக்குமே ஃபால் சீலிங் அண்ட் ஃபர்னிச்சர் போட்டிருக்காங்க. ஒரு அற்புதமான ஒரு சூப்பரான ப்ராப்பர்ட்டி. ஸோ மிஸ் பண்ணாமல் இந்த ப்ராப்பர்ட்டி உங்களுக்கு தேவைப்படுதுன்னா இமிடியட்டாக கான்டாக்ட் பண்ணி உடனடியாக வந்து விசிட் பார்த்துட்டு எடுத்துக்கோங்க. லோ பட்ஜெட்டில் நான் வீடு கட்டணும்னு நினைக்கிறேன், லோ பட்ஜெட்டில் நான் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும் லேண்டில் அப்படின்னா நம்மக்கிட்ட நிறையா பிளாட்ஸு அண்டு தோட்டம் இருக்குது, நிறையா ப்ராப்பர்ட்டிஸ் அவைலபிள் இருக்குது. லோ பட்ஜெட்டில் ஒரு 2.5 லட்ச ரூபா, 3 லட்ச ரூபா, 20 லட்சம், 30 லட்சத்தில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும். ஸோ கூடிய விரைவில் எனக்கு வந்து ரிட்டர்ன் சோர்ஸ் அதிகமாக கிடைக்கணும்னு நினைக்கிறவங்க இமிடியட்டாக டிஸ்பிளே நம்பருக்கு கால் பண்ணுங்கள். உங்களுக்கு உண்டான சூப்பர் சூப்பர் சைட்டாக அவைலபிள் இருக்குது. லோ பட்ஜெட்டில் வேணும், ஒரு 2.5 லட்ச ரூபா 3 லட்ச ரூபாயிலே ஒரு ஃப்ளாட் வாங்கணும், ஒரு 1000 அடி வாங்கணும், 800 அடி வாங்கணும்னு நினச்சிங்கன்னா கூட நம்மகிட்ட எல்லா பட்ஜெட்லேயும் நம்மகிட்ட அவைலபிலிட்டி இருக்குது. ஸோ வந்து ஒரு அற்புதமான பில்டிங் வாங்குறது சேலம் நம்பர் 1 properties வாங்க. Thank you for வாட்சிங்.